இந்தியாவிலே காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனையோ முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். எந்த முதலமைச்சருக்கும் அவர்களுடைய சிந்தனையிலே தோன்றவில்லை. ஏழை வீட்டிலே பிள்ளைகள் இருக்கிறார்கள், அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறார்கள், அவர்களுக்கு அறிவு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற போட்டி யுகத்திலே அவர்கள் நின்று போராட வேண்டும் என்று சொன்னால் தேவையான உபகரணம் கையிலே இருந்தால் ஒழிய அவர்கள் எப்படி போராடுவார்கள்? பணக்கார வீட்டு பிள்ளையின் கையிலே இருக்கிற அந்த கருவிகள் இல்லை என்றால் நம் பிள்ளைகள் படிக்க போய் அறிவிருந்தாலும் அவர்களால் வெல்ல முடியாதே என்றால் என்ன செய்வது? காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரை எந்த முதலமைச்சருக்கும் தோன்றவில்லை. இந்த மண்ணின் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தந்த புரட்சி தலைவி அம்மாவிற்கு தோன்றியது. லேப்டாப் கொடுக்கிற திட்டத்தை அறிவித்தார். இந்தியா எந்த மாநிலத்தில் கொடுத்தா? யார் கொடுத்தா? அம்மா கொடுத்தாங்க. நான் சொல்லுகிறேன், ஏன் தெரியுமா அதிமுக காரன் திமிரோடு நடக்கணும்னு சொல்றேன்? 45 லட்சம் குழந்தைகளுக்கு அதிமுக லேப்டாப் கொடுத்திருக்கிறது. ஒரு லேப்டாப்பின் விலை 14,000 ரூபாய். நான் கேட்கிறேன், திமுக ஆட்சி அமைந்து இன்றைக்கு 4 ஆண்டுகள் ஆகிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சரியான ஆள் இந்த இடத்துல மேடை போட்டு நீ பதில் சொல்லணும். 4 ஆண்டுகள்ல ஒரே ஒரு பிள்ளைக்கு லேப்டாப் கொடுத்தது உண்டா? ஒரு பிள்ளையின் கையிலே உண்டா? முடிச்சு விட்டா திட்டமே இல்லை. கேட்டா டேப் கொடுக்கிறோம்னா ஒரு டேப்பு கூட கொடுக்கல இப்ப வரைக்கும். இல்ல திட்டம். சைக்கிள் கொடுக்கிற திட்டம் நாம் கொடுத்தோம். நம் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் குறிப்பாக அவர்கள் அந்த மிதிவண்டியிலே போனார்கள். பார்த்தோம், நம்ம சைக்கிளை கொடுத்துட்டா இருந்தோம். நம்ம ஆட்சி முடியிற வரைக்கும் சைக்கிள் கொடுக்கப்பட்டது. இவன் ஆட்சி வந்துச்சு, முதல் 2 ஆண்டு கொடுக்கல. நாம போராடணும். புரட்சி தமிழர் edapadiyar சொன்னார், தொலைச்சு விட்டுருவோம், ஒழுங்கா கொடுறாங்க. அப்புறம் சைக்கிள் கொடுக்கணும்னு அறிவிச்சாங்க. அமைச்சர் சைக்கிள் கொடுக்கிறார். அந்த வீடியோ வந்திருக்கு, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அமைச்சர் சைக்கிள் கொடுக்கிறார், திமுக அமைச்சர். பையன் வந்து வாங்குறான். பையன் சைக்கிள் அப்படி நகர்த்திட்டு போறான். செய்தியாளர்கள் அங்க போய், ஒரு நல்ல செய்தியாளர் இங்க இருக்கிறார், அங்க போய் பேட்டி எடுக்கிறார் பையனை. பார்த்தா அந்த சைக்கிள்ல டயர் இருக்குது, உள்ள டியூப காணும். நான் சிரிக்க சொல்றேன்னு நினைக்காதீங்க, வீடியோ வந்துச்சு, சத்தியம் சொல்றேன். டியூப் எங்கடா? திமுக காரன் சொல்லுகிறான், வெளியே டயர் தானே சார் தெரியும், போட்டோ எடுத்த முடிஞ்சுல்ல, உள்ளுக்கிற டியூப் ஆறுவாப்பா. பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கொடுக்கிற சைக்கிள் இருக்கிற டியூபை திருடி திங்கிறவன் இந்த நாட்டுல ஆட்சி அமைச்சா நாடு உருப்படுமா? அன்பான பெரியவங்க யோசிச்சு பாரு, யோசிச்சு பாரு. இவனுக்குத்தான் மீண்டும் மீண்டும் நாம் வாக்களிக்கிறோம். இந்த மண்ணை நாசப்படுத்துகிறது திமுக கும்பல். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கு முன்னால் அண்ணன் குமரகுரு அவர்கள் மிக அழகாக தெளிவாக சொன்னார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு நடந்திருக்கிற கொடூரம். அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது நம்ம chennai யில.
நல்லா படிக்கிற பிள்ளைகள், tamilnadu முழுவதும் நல்லா படிக்கிற பிள்ளைகள், நிறைய மதிப்பெண் எடுக்கிற பிள்ளைகள், போட்டி போட்டு தேர்ந்த நல்ல மதிப்பெண் எடுத்த பிள்ளைகள் மட்டுமே படிக்கக்கூடிய பல்கலைக்கழகம் தலைநகரிலே இருக்கிறது. சுற்றி காவல் நிலையம் இருக்கிறது, போலீஸ் இருக்கிறது, செக்ரட்டரியேட் இருக்கிறது, எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், அமைச்சர்கள் இருக்கிறார்கள், முதலமைச்சர் இருக்கிறார். அத்தனை பாதுகாப்பு கிடையாது அந்த பல்கலைக்கழகம் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளே நம்ம வீட்டு பிள்ளை ஒரு பிள்ளைய ஒரு நாய் அந்த வளாகத்திற்குள்ளே பூந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறான். கனவுல நினைத்து பார்க்க முடியவில்லை. அந்த குழந்தையை அனுப்பிட்டு தாயும் தகப்பனும் அவன் வீட்டில் இந்த பிள்ளை படித்து வருவாள், இவள் படித்து வந்து நம்முடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாள் என்று நம்பி இந்த அரசாங்கம் காப்பாற்றும் நினைச்சா வேலையே பையனை மேய்கிறது. அந்த பிள்ளையை உள்ள வச்சு பாலியல் வன்கொடுமை செய்யறான். அந்த வன்கொடுமை செய்த போது இந்த கொடுமையை செய்த நாய் செய்து கொண்டிருக்கிற போது போன் அவனுக்கு வருது. அந்த போன் எடுத்து பேசுறான், சார் அந்த பிள்ளை கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு சொல்றான், நீ இன்னொரு சார் கூட இருக்கணுங்கிறான். இந்த ஈனத்தனத்தை என்றைக்காவது எங்காவது தமிழ்நாட்டிலே யாராவது பார்த்ததுண்டா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலே இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கும் என்று சொன்னால் தொலைச்சு போட்டிருப்பாங்க, தோலை உரிச்சு நடுத்தருவில் விட்டு செருப்பு அடிக்க விட்டுருப்போம். அதுதான் அதிமுகவினுடைய ஆட்சி. புரட்சி தமிழர் edapadiyar ஆட்சியில நடந்திருந்தால் தொலைச்சிருப்போம். இவன் என்னங்கிறான், அவர் யாருன்னு தெரியலீங்க, அவர் திமுக காரன் இல்லைங்க, அனுதாபிங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.